பிகோ என்ற அறிவுள்ள புறா ஒரு அழகான காட்டில் மகிழ்ச்சியாக வாழ்ந்தது. ஆனால் ராபி என்ற விளையாட்டுத்தனமான, கவனக்குறைவான முயல் சுற்றித் திரிய விரும்பியது. ஒரு நாள், ராபி நதிக்கரையில் சுவையான கேரட்டுகளை கண்டுபிடித்து, அதைத் தயங்காமல் சாப்பிட ஓடிவிட்டான். ஆனால் அருகில் மறைந்திருந்த வேட்டைக்காரனை அவன் கவனிக்கவில்லை. வேட்டைக்காரன் ஒரு வலை வீசி ராபியை பிடித்தான். அதிர்ச்சியடைந்த ராபி தப்பிக்க முயன்றாலும் முடியவில்லை. உதவிக்காக அலறினான். மேலே பறந்து கொண்டிருந்த பிகோ, ராபி சிக்கிக் கொண்டதை பார்த்து உதவ விரைந்தது. உடனே யோசித்த பிகோ அருகில் இருந்த தேனீ கூடாரத்தைத் தட்டியது. கோபமடைந்த தேனீக்கள் வேட்டைக்காரனை நோக்கி பறந்து, அவனை கடிக்க ஆரம்பித்தன. திடுக்கிட்ட வேட்டைக்காரன் வலியைத் தாங்க முடியாமல் ஓடிவிட்டான். அப்போது வலையும் கீழே விழுந்தது. ராபி உடனே தப்பித்து, பிகோவுக்கு நன்றி கூறினான். பிகோ, எப்போதும் கவனமாக இரு, இதுபோன்ற ஆபத்துகளிலிருந்து தப்பிக்க விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று அறிவுரை கூறியது. அந்த நாளிலிருந்து ராபி எப்போதும் கவனமாக இருக்கவும், நல்ல நண்பர்களின் உதவியை நினைவில் கொள்ளவும் தீர்மானித்தான். பயன்பாடு: எப்போதும் விழிப்புடன் இருங்கள், உண்மையான நட்பை மதியுங்கள்.